செஞ்சா செம்மையா செய்யுங்க.
நல்லா இருந்தது, சூப்பர்.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, யாருமே யோசிச்சா இருக்க மாட்டாங்க மாதிரி.
படம் ஹைலைட்டே அந்த தோரணா அந்த எல்லையிலேருந்து கை ஆக்ஷன் பண்ணுவாருண்ணா.
சூப்பராக இருந்தது, ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. இது வந்து சும்மாலாம் சொல்ல, உண்மையாலுமே ஃபேமிலி குடும்பத்தோடு வந்து பார்க்குறோம்.
நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்குது. ஒரு ஒரு வசனமும் மைனூட்டாக ஒரு சிரிப்பாக ஒரு அழகாக இருக்குது, அழகாக எடுத்திருக்காங்க.
ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் வந்தேன், சர்ப்ரைஸ் நல்லா இருக்கு.
லாஸ்ட் சீனில் ஃபைட் பண்ணுவாங்க, அதுதான் அங்கிள் ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூப்பர், எல்லாருமே வந்து ஃபேமிலியோட பார்க்கணும்.
டைரக்ஷன் என்ன, சவுண்டுனா என்ன, மியூசிக்னா என்ன, எடிட்டிங்னா என்ன, ஸ்கிரிப்ட் ரைட்டிங்னா என்னன்னு சொல்லி பெஸ்ட் லெசன் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் இந்த படம்.
வணக்கம், big topic with Karthik Mayakumar. Jailer showcase super star சம்பந்தமான ஒரு சில கருத்துக்கள், இதெல்லாம் தாண்டி அவுட் ஆஃப் சிலபிள் வந்தீங்கன்னா நம்ம மாமன்னன் ரத்னவேல், இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஆடியன்ஸை சில கிரியேட்டர்ஸ் குறைச்சி மதிப்பிடுவாங்க. ஆடியன்ஸ்க்கு எப்படிப்பா இதெல்லாம் புரிய போகுது, அவங்களுக்கெல்லாம் கண்டுபிடிக்க மாட்டாங்கப்பா, அந்த அளவுலாம் இருக்காதுப்பா, அது இதுன்னுவாங்க. ஆனால் இந்த கால ஆடியன்ஸ் இருக்காங்களே செம்ம ஷார்ப்புங்க. எதை வச்சு இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன்னா, இந்த jailer படத்தோட showcase, அதாவது ட்ரெய்லர் ரிலீஸ் ஆயிருந்துச்சுல, அதை நம்ம டீகோட் பண்ணியிருந்தோம். அப்போ நாமளே இந்த கான்டென்ட் முடிவில் சொல்லியிருந்தோம், என்னால் முடிஞ்ச வரைக்கும் டீகோட் பண்ணிட்டேங்க, இதை தாண்டி எதனா உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். நம்ம இன்பாக்ஸுக்கு அத்தனை பேர் வந்தாங்க, ப்ரோ இது ப்ரோ அது ப்ரோன்னு பல விஷயங்களை சொன்னாங்க. அப்போ தான் தெரியுது எந்த அளவு நோட் பண்ணுறாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அதில் நம்மளோட ஆடியன்ஸ் கிட்டத்தட்ட மூணு முக்கியமான விஷயங்களை டீகோட் பண்ணியிருந்தாங்க இந்த jailer showcase சார்ந்து. அதில் மொதல் டீகோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டொனேஷன் மேட்ருங்க. அதாவது இந்த சுனில் கேரக்டர் கிட்ட ஒரு சிபிஐ ஆஃபீஸர் வந்து சொல்லுவாப்பில், நான் இது போல் சிபிஐலேருந்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. அப்போ சுனில் கேரக்டர் ஒரு டைலாக் சொல்லும், டொனேஷன் என்ன வேணுமான்னு சொல்லிட்டு. அவ்வளோதான். கட் பண்ணிங்கன்னா கலாநிதி மாறன் அந்த பேர் வந்து நிற்கும். படத்துக்கு ப்ரொடியூசர் யார்? கலாநிதி மாறன். நெல்சனோட டச்சு எங்கே வந்து நின்றுருக்கு பார்த்தீங்களா? அவரோட பேர்லேயே நிதி, படத்துக்கு ப்ரொடியூசர் காசு போடுறவர்னு அர்த்தம். இந்த ஷோகேஸில் அந்த டைலாக் அப்புறம் கரெக்டாக கலாநிதி மாறன் அவர்கள் பேர். மூணுதையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா வேறு லெவல், காட் லெவல் டீகோடாக இருக்குது, வேறு லெவலில் கண்டுபிடிச்சிருக்கீங்க. ரெண்டாவது டீகோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜாக்கி ஷெராப் கேரக்டரை காட்டுவாங்கல்ல, அப்போ அவரோட கையில் விரல் கிடையாது இந்த இடத்துல. இதையும் கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. விரல் இல்லை அப்படின்னா அந்த விரலை எடுத்தது டைகர் முத்துவேல் பாண்டியனா, படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மூணாவது டீகோட், இந்த சிலைங்கள்லாம் இருக்கும், அந்த இடத்துல ஒரு தரமான ஃபைட் சீக்வன்ஸ் ஒன்று போயிட்டு இருக்கும் அந்த ஷோகேஸில். ஸோ இந்த சிலை கடத்தல் கும்பல் இருக்கிற இடத்துக்கே போயிட்டு டைகர் முத்துவேல் பாண்டியன் தரமான சம்பவம் நிகழ்த்துற மாதிரி இந்த ஒரு விஷயத்தை டீகோட் பண்ணியிருக்காங்க. Hats off my dear subscribers, அழகாக டீகோட் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் என்னப்பா, jailer showcase செம ஹிட் அப்படின்னு அறிவிச்சலாமா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
கலவையான விமர்சனம் தான். நான் ஓப்பனாக சொல்கிறேன், கலவையான விமர்சனம் தான். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரோ வேற லெவலில் இருக்குது ப்ரோ, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை நம்ம இப்படி தான் ஃப்ரேமில் பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம். அதில் நைன்ட்டி பர்சன்ட் இங்கே நம்ம நெல்சன் அவர்கள் நம்ம ட்ரீட்டாக கொடுத்துட்டாப்புல இந்த ஷோ கேஸில். இன்னும் டென் பர்சன்ட் மட்டும் தான் எஞ்சி இருக்குது, அதையும் நம்ம தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படின்றாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ப்ரோ BEAST மாதிரி இருக்குது ப்ரோ இந்த ட்ரெய்லர் கட்டு அப்படின்றாங்க. அதாவது பொலைட்டாக ஒருத்தர் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஆக்ஷன் ப்ரொட்டகனிஸ்டாக ஒரு மாறுற மாதிரி தான் கிட்டத்தட்ட BEAST ட்ரெய்லர் இருக்குல்ல அந்த டச்சு தான் இந்த jailer ஷோகேஸில் இருக்க மாதிரி சில பேர் சொல்ல தான் செய்கிறாங்க. ஜெயிலில் இருக்கிற BEAST தான் jailer அப்படின்னு ஒரு கேப்ஷனையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. It means நெல்சனோட இந்த ட்ரெய்லர் கட் அப்படின்றது சிமிலாரிட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்து போறதா சில பேர் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு தெரியல. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சம்பந்தமா கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்டா லீவ் பண்ணலாம். இன்னும் ஒரு சிலர் இந்த ட்ரெய்லர் சார்ந்து என்ன சொல்றாங்கன்னா, ப்ரோ நோபடி சாயலில் இருக்கா மாதிரி தெரியுது ப்ரோ அப்படின்றாங்க. ஓப்பனாக சொல்றதா இருந்தால் எனக்கும் அந்த சந்தேகம் இருந்துச்சு. ஆனால் ப்ராக்டிக்கலாக யோசிக்கலாமே, அந்த டேரக்டர் இடத்துல இருந்து நம்ம யோசிக்கலாமே. அவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. நாம கிரியேட்டராக இருந்தோம்னாக்கா இது வரைக்கும் எவ்வளோ படங்கள் வெளியாக இருக்குது, ஹாலிவுட் தமிழ் இண்டஸ்ட்ரி அது இதுன்னு சொல்லிட்டு, அதில் எதுலேயுமே இல்லாத ஒரு சீக்வன்ஸை ட்ரைலர் முழுக்கும் காட்ட முடியணும்னா சாத்தியமா? ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்க. சாயல் இருக்கு ஆப்வியஸ், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அந்த மனுஷனோட கஷ்டத்தை கொஞ்சம் நாம புரிஞ்சுக்கலாம். இந்த நோபடின்ற டாக் வந்ததுனால சொல்கிறேன், சரியான படங்க. இந்த படத்தை நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு சைலண்ட் மாஸ் படத்தை நீங்கள் மிஸ் பண்ணதுக்கு சமம். அப்பேற்பட்ட படம். லிட்டராக சொல்கிறதா இருந்தால் ரொம்ப பொலைட்டான ஒரு பர்சன், ஏஜ்டு லுக்கு தான் இத்தனைக்கும் அந்த படத்தோட ப்ரொட்டகனிஸ்டுக்கு நோபடி படத்தில் அவ்வளோ பொலைட்டான ஒரு பர்சன், ஃபேமிலி தான் வாழ்க்கைன்ற மாதிரி வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு பர்சன். அந்த மனுஷனை தேவையில்லாமல் சீண்டி விட்டு அதுக்கப்புறம் ஆக்ஷன் சீக்வன்ஸ் வரும் பாருங்க, இந்த மனுஷன் இந்த அளவுக்கு ஆக்ஷன் பண்ணுவார் அப்படின்ட்டு பார்க்குற ஆடியன்ஸே ஒரு மாதிரி அப்படி சீட்ல இருந்து எழுந்து நிற்க வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு இந்த படத்தோட மேக்கிங் இருக்கும். பேசும்போது எனக்கே கூஸ் பம்ப் ஆகுதுங்க. அந்த காட்சியெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுது. ஒரு ஒரு சீனுக்கும் நீங்கள் கிளாப் அடிப்பீங்க, போடு விடாத போடு அடிச்சாலும் அடி, இது போல நீங்களே பேச ஆரம்பிப்பீங்க. நாங்கள் எல்லாமே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண அதனால தான் சொல்கிறோம், அந்த அளவுக்கு வேர்த்தான ஒரு படம் தான் நோபடி. டைம் இருந்தால் பாருங்க. இந்த நோபடி படம் சார் நான் இப்போ சொன்ன பார்த்தீங்களா, இதுதான் இந்த ட்ரெய்லர் டச் இருக்கா மாதிரி இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, அடுத்து இந்த ஒரு விமர்சனமும் இப்போ சமூக வலைதளம் முழுக்கவே வலம் வந்துக்கிட்டு தான் இருக்கு. அந்த சிலர் என்ன சொல்றாங்க, ப்ரோ இப்போல்லாம் தமிழ் சினிமாவில் படம் ஹிட் அடிக்கணும் அப்படின்னா பேரன் கான்செப்டை கையில் எடுத்துடுறாங்க ப்ரோ. இதுக்கு முன்னாடி விக்ரம் படத்தில் கமல் சார் அவர்களுக்கு பேரனா ஒரு குழந்தைய காமிச்சிருப்பாங்க. இந்த jailer படத்தில் இப்போ சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு பேரனா ஒரு சின்ன பையனை காமிச்சிருக்காங்க. ஸோ இது ஒரு ட்ரெண்ட் செட்டிங் மாதிரி மாறிக்கிட்டு இருக்கு. பேரனை கையில் எடுத்துட்டா படம் ஹிட்டு போல இருக்கு அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. It's up to you மக்களே, இது எப்படி பார்க்குறதுன்றதையும் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். அடுத்தபடியாக தமன்னா படத்தில் நடிச்சிருக்கிறது ப்ரொட்டகனிஸ்டாக நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள். சரி, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் சொல்லிட்டு ரஜினி அவர்களை மையப்படுத்தின ஒரு பாடல் வெளியே வரும் பார்த்தா காவாலா பாட்டு தான் வெளியே வந்துச்சு. rajinikanth அவர்களை பற்றி நிறைய பேர் பேச மறந்துட்டு தமன்னா தமன்னா தமன்னான்னு பயபுலிங்க போஸ்டர் போட ஆரம்பிச்சாங்க. இவங்களோட சீக்வன்ஸ் என்ன ட்ரைலரில் வரும் அப்படின்னு பல பேரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஏமாற்றம் தான், இவங்களோட சீக்வன்ஸ்னு எதுவுமே ட்ரைலரில் வரல. மோகன்லால் அவர்கள் சீக்வன்ஸ் எதுவும் வரல. இன்னொரு பக்கம் நம்ம சிவானா சார்ந்த சீக்வன்ஸ் எதுவும் ட்ரைலரில் வரல, ரிவியல் பண்ணல. ஸோ இவங்கெல்லாம் சீக்ரெட்டான கேரக்டர்ஸ் போல இருக்கு. படம் பார்த்தது நம்மளே தெரிஞ்சுக்கணும் போல இருக்கு. இந்த நேரத்தில் சில பேர் சோஷியல் மீடியாவில் என்ன போட்டுட்டு இருக்காங்க, ப்ரோ இந்த படத்தில் தமன்னா தமன்னாவாவே நடிச்சிருக்காங்க ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தில் நடிச்சிருந்த மாரிமுத்து அவர்கள் இருக்காங்களே, அவர் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காப்லையா, பேச்சாளர் சொல்லிட்டு இருக்காப்லையா, இது போல் தமன்னா இந்த படத்தில் தமன்னாவே நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் அவங்க நடிகையாக வலம் வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பேச்சுகள் ஆயிரம் இருக்கலாம், பட் ஸ்க்ரீனில் என்ன வருமோ. அங்கே இங்கே தொட்ட நம்ம நெட்டிசன்ஸ் அப்படியே வந்த இடம் தான் நம்ம நெல்சன் அவர்கள்கிட்ட. நெல்சன் அவர்களை வாழ்த்துறாங்க. எதுக்காகனா இருபத்தி நாலு வருஷங்களுக்கு பிற்பாடு இந்த முரட்டு காதலை நீங்கள் சேர்த்து வச்சிட்டீங்களே, ஹேட்ஸ் ஆஃப் நெல்சன் அப்படின்றாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, படையப்பா படத்தில் நீலாம்பரி படையப்பா இந்த ரெண்டு கேரக்டருக்கு இடையில ஒரு கனெக்ட் அப்படியே படம் முழுக்க டிராவல் ஆகிட்டே இருக்கும், ரசிக்கும்படியாக இருக்கும். அதாவது இவர் மேலே படையப்பா மேலே நீலாம்பரி முரட்டுத்தனமான காதலை வச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கிளைமேக்ஸில் கூட உன்னை அடைஞ்சே தீருவேன் அப்படின்ற மாதிரிலாம் டயலாக சொல்லியிருப்பாங்க. அடுத்த ஜென்மன்ற வார்த்தைகள் வேற வரும். ஸோ இது எல்லாத்தையும் பொருத்தி பார்த்து தான் படையப்பா படம் ரிலீஸ் ஆகி இருபத்தி நாலு ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களும் ரம்யா கிருஷ்ணன் அவர்களும் இந்த படத்தில் புருஷன் பொண்டாட்டியா நடிக்கிறாங்க போல இருக்கு. ஷோகேஸை பார்க்குறப்ப அப்படிதான் தெரிஞ்சுது. ஸோ கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் ஆரம்பிச்சு வச்ச அந்த முரட்டு காதலை நெல்சன் அவர்கள் கை கூட வச்சு திருமணம் வரைக்கும் கொண்டு போயிருக்காருப்பா, ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்றாங்க. Sun Pictures Sun Pictures தாங்க. அவங்க ஒரு கிராஃபிக்கை வெளியிடுறது கூட எந்த அளவுக்கு மெனக்கெடுறாங்க அப்படின்றது இங்கே லிட்ரலாக தெரியுது. Sun Pictures இப்போ ஒரு கிராஃபிக்கை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னா, இந்த jailer showcase ரிலீஸ் ஆகி இப்போ வரைக்குமே பத்து மில்லியன் வியூஸை தாண்டி ட்ரெண்டிங்ல தெரிச்சுக்கிட்டு இருக்கு. இதை எல்லாருக்கும் அறிவிக்கிற மாதிரி தான் இந்த தோட்டா அண்ட் அந்த தோட்டா போடுற இடம் இருக்குல்ல, இந்த துப்பாக்கியில் இதெல்லாம் வச்சு பத்து அப்படின்னு டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வெறும் போஸ்டர் கிடையாதுங்க, மோஷன் ஓகேவா, ஒன்று ஒன்று மூமெண்ட்ல இருக்கும். அந்தளவு சூப்பராக கிராஃபிக் பண்ணியிருக்காங்க. நேரம் இருந்தால் நீங்களே பாருங்க, அவ்வளோ தரமாக இருக்கு. மக்களை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ வரைக்கும் பத்து மில்லியன் வியூஸை தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் இருபது மில்லியன் வியூஸை தாண்டி, முப்பது மில்லியன் வியூஸை தாண்டி இன்னும் ஒரு சிலர் இருக்காங்களா உச்ச நட்சத்திரங்கள், அவங்களோட இந்த ட்ரெய்லர்லாம் வச்சிருந்த ரெக்கார்டை jailer பிரேக் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா வியூஸை பேஸ் பண்ணி? இதில் உங்களோட கருத்து என்னன்றதை தெரிஞ்சுக்க ஆவலாக இருக்கேன். ஓகே, அடுத்தபடியாக நம்ம விநாயகன் அவர்கள். இந்த மனுஷனுக்கு சரியான வாய்ப்பு இதுன்னு சொல்லலாங்க. சூப்பர் ஸ்டார் படத்தில் ஒரு பிரதான வில்லன் பேர்பட்ட வாய்ப்பு பாருங்க. ஆனால் திறமைக்கு கொஞ்சமும் பஞ்சமில்லாத ஒரு பர்சன் தான் விநாயகன் அவர்கள். நான் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த jailer படம் ரிலீஸ் ஆகி அதுக்கு ரிசல்ட் எப்படி வந்தாலும் சரி, பட் இந்த ஒரு நபர் நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் மிகவும் தேடப்படும் ஒரு முக்கிய வில்லன் கேரக்டர் நடிகராக கண்டிப்பாக வலம் வரலாங்க. சூப்பர் ஸ்டாருக்கே வில்லன்னு ஒரு விசிட்டிங் கார்டு கிடச்சிச்சுல அவருக்கு. இதுக்கப்புறம் யோசிச்சு பாருங்க எத்தனை படத்தில் இவரை தொடர்ந்து நம்ம முகத்தை பார்க்க முடியும்னு சொல்லிட்டு. இவருக்கு வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக நம்ம தலை தோனி சார்ந்த ஒரு ஒப்பீடு. எந்த ஒரு கான்டென்ட் எடுத்தாலும் உள்ள தலைவனை கொண்டு வந்துட வேண்டியதாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தோனி அவர்கள் ஆஸ் அ கேப்டனாக ஒரு முகம், இன்னொரு பக்கம் அவரோட ஃபேமிலியில் ரொம்ப அன்பான ஒரு முகம். அப்படியே கீழே இதெல்லாம் யாருமே மறந்துருக்க மாட்டோம், ஐபிஎல் ஃபேன்ஸ்லாம் குறிப்பாக தோனி வெறியர்கள் மறந்துருக்க மாட்டோம். ஒரு ஆக்ரோஷமான மூமெண்ட்டு செலிப்ரேஷனாக தோனி அவர்கள் முன்னெடுத்துட்டு இருப்பாங்க. இந்த ரெண்டு பிக்கையும் வச்சுட்டு இந்த jailer ஷோகேஸில் வர்ற இந்த ரெண்டு சீக்வன்ஸ் எடுத்து போட்டிருக்காங்க கம்பேர் பண்ணி. என்னன்னா, நீ அவரை ஒரு நல்ல கேப்டனாக மட்டும் தான் பார்த்துருக்க, ஆனால் நீ பார்க்காத இன்னொரு முகம் அவருக்கு இருக்குது அப்படின்ட்டு இந்த மாசான ஃபோட்டோ போட்டிருக்காங்க. கூஸ்பம்ப் ஆகுதுல.
இது ஆக்சுவலாக தோனி வீரர்களுக்கு கூஸ்பம் இங்கே ஆகுது. படத்தில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களோட பக்தர்களுக்கு பெரிய கூஸ்பம் மூமெண்ட் தான், எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆகிற ஒரு போர்ஷனாக கூட மேபி இந்த சீக்வன்ஸ் படத்தில் இருக்கலாம். வர்ற பத்தாம் தேதி jailer படம் ரிலீஸ் ஆகுதுல, இதை முன்னிட்டு இந்த தயாரிப்பு நிறுவனம் ப்ரொமோஷன் வேலையை பயங்கரமாக ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்றதா இருந்தால் நம்ம கமலா சினிமாஸ் இருக்குல்ல, நம்ம சென்னையில் இந்த தியேட்டருக்கு jailer போஸ்டர்ஸ் வந்திருக்குங்க. அந்த போஸ்டர்ஸ் அவ்வளோ அழகா சந்தோஷப்பட்டு, ஏன்னா தியேட்டர் வச்சுக்கிறவங்களுக்கு இப்பேற்பட்ட படம் ஒன்று உள்ள வருதுன்னா வசூல்ன்றது பெருசாக அவங்களை எதிர்பார்ப்பாங்களே. ஸோ அந்த சந்தோஷத்தை அந்த போஸ்டர்ஸை திறக்கிறது மூலமாகவே இந்த தியேட்டர் உரிமையாளர் இருக்கார்ல, அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. நிறைய பேசினாலும் தப்பு, ஒன்றுமே பேசாமல் இருந்தாலும் தப்பு போல இருக்கு. இப்போ நெட்டிசன்ஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த ஒரு மீமை பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மேலே மீமில் என்ன போட்டிருக்குன்னா, jailer ரிலீஸ் ஆக இன்னும் ஏழு நாட்கள் தான் இருக்குது, இன்னும் நெல்சன் இன்டர்வியூ கொடுக்காம இருக்காரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி BEAST படம் சார்ந்து அவர் என்னென்ன பேசினாரு, பயங்கர ஃபன்னாக இருந்துச்சாலே இந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த ஓவர் டாக்கு தான் படம் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிருந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்போ அந்த மனுஷன் இன்டர்வியூல எதுவுமே கொடுக்கல. இப்போ வெளியே வந்திருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா, படத்தில் நடிச்சிருக்க ஒரு சில நடிகர்கள் மட்டும் ப்ரொமோஷன் சார்ந்து இன்டர்வியூஸ் கொடுக்கலாம். பட் நெல்சன் அவர்கள் இந்த வாட்டி இன்டர்வியூ கொடுக்க வாய்ப்பு ரொம்ப கம்மின்ற மாதிரி பேசப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா BEAST படம் சார்ந்த அந்த ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அதை இந்த படம் சார்ந்து தவிர்க்கிறாரோன்னு தோணுது. ஸோ இதனால என்னவோ தலைவனை பேச சொல்லுங்க அப்படின்ட்டு பல பேரும் அருவாளை தூக்கிட்டு வந்திருக்க மாதிரி இருக்கு. ஒவ்வொரு படத்துக்கும் ஒவ்வொரு ப்ரொமோஷனல் டூல்னு ஒன்று இருக்குங்க. அந்த வகையில் இந்த jailer படம் சார்ந்த ப்ரொமோஷனல் டூனா ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சிருக்கு. யாரோ அமைச்சாங்கன்னு சொல்ல முடியாது, விதி வழியது ஆட்டோமேட்டிக்காக அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த சூப்பர் ஸ்டார் சர்ச்சை எல்லாருக்கும் தெரியும், சூப்பர் ஸ்டார் யாருன்னு சொல்லிட்டு. ஆனால் இவருக்கு அப்புறம் அந்த இடத்துல யாரு, இதுதான் இப்போ அடுத்த கட்ட பெரிய கேள்வியாக உதிச்சு நிற்குது. இவங்க இந்த அளவு பேசுகிறாங்க, ரசிகர்களே இந்த அளவுக்கு இந்த விஷயத்தை பற்றி விவாதிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு காரணமும் இருக்குது. இந்த jailer audio launch ஈவெண்ட்டில் rajinikanth அவர்கள் பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க, குட்டி கதைலாம் சொல்லியிருந்தார். அந்த ஈவெண்ட்டில் அவர் பேசின முக்கியமான விஷயங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் இப்போ பார்த்துட்டு வாங்க. என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தமிழக மக்களே, இதை சொல்லி தான் ஆரம்பிச்சாப்ல வழக்கம் போல. அதுக்கே அப்ளாஸ் தெரிச்சிடுச்சு உள்ள. சரியான டேரக்டர் கிடைக்காததுனால தான் இவ்வளோ கேப்புங்க அப்படின்னாரு. ஏன்னா இந்த அண்ணாத்த படத்துக்கு அப்புறம் அவர் கதையை தொடர்ந்து கேட்டுகிட்டே இருந்திருக்காராம். ஆனால் எந்த கதையுமே பிடிக்கவே இல்லையா. ஒன்லைன் சொல்கிறப்ப சூப்பராக இருக்குமா, நிறைய டேரக்டர்ஸ் வந்து இது போல சொன்னாங்களாம். ஆனால் அந்த கதையை டெவலப் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதில் சொதப்பிடுவாங்களாம். இதனால அந்த மனுஷன் ஒரு கடத்தில் என்ன பண்ணிட்டாராம், கதையை கேட்க வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாராம். அந்த டைமில் ப்ரொடக்ஷன் கம்பெனி இந்த sun pictures இருக்காங்களே, அவங்க சைட்ல இருந்து இது போல நெல்சன் அவர்கள் பேரை சொல்லி அதுக்கப்புறமா தான் இந்த ப்ராஜெக்டே அமைஞ்சுது. அதான் இங்கே ஒரு ஓப்பன் பண்ணுறாரு.
டைரக்டர்கள் இல்லை அப்படின்னா நான் இந்த லெவலில் கிடையாதுங்க, நான் அவ்வளோ டேரக்டர்ஸை மதிக்கிறவன் அப்படின்ட்டு அவர் எந்தெந்த டேரக்டர்ஸ் கூடலாம் ஒர்க் பண்ணாரோ இதுக்கு முன்னாடி அவங்க எல்லாரோட பேரையும் ஒன்று ஒன்றா சொல்லிட்டே வந்தாப்புல. சொல்லிட்டே வந்த rajinikanth அவர்கள் அந்த டேரக்டர்ஸ் வரிசையில் கடைசியாக நெல்சன்னு சொல்லி முடிச்சாருங்க. கூஸ்பம் மூமெண்ட்டு, அப்ளாஸ் அப்படி தெரிச்சது. ஏன்னா நெல்சனை பற்றி எதுக்காக நான் இந்த அளவுக்கு பேசுகிறேன்னா அவ்வளோ விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. நல்ல படங்களை விட்டாங்க, கடைசியாக வந்த ஒரு படம்னு சொல்லிட்டு அதை வச்சுக்கிட்டு நெல்சன் அவர்கள் திறமை இவ்வளோதானே முத்திரை குத்துறாங்க. அதை பிரேக் பண்ணிட்டு ஒரு மனுஷன் வெளியே வந்து அச்சீவ் பண்ணலாம் பெரிய விஷயங்க. அதனால தான் நெல்சன் அவர்களை நாமளாச்சும் இந்த நேரத்தில் ஊக்குவிக்கணும்னு சொல்கிறேன். அடுத்தபடி என்ன சொன்னார்னா, அன்னைக்கு it means இந்த கதையோட ஒன்லைனை சொல்றதுக்காக நெல்சன் அவர்களை rajinikanth அவர்கள் வர சொல்லியிருக்காங்க. நெல்சன் அவர்கள்கிட்ட டைம் கேட்டிருக்காங்களாம். அப்போ சொன்ன டைமை விட லேட்டாக தான் வந்திருக்காரு நெல்சன் அவர்கள். லேட்டாக வந்து அவரோட கார் இருக்குல்ல, ரஜினி அவர்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அங்கேருந்து உள்ளே இறங்கி வரதுக்கு சில வினாடிகள் போதும். ஆனால் அதுவே அஞ்சு நிமிஷம் மேலே தாண்டி போய்கிட்டே இருந்திருக்கான். ரஜினி சார் உள்ளே இருக்காரு, இன்னொருத்தரும் கூட இருக்காரு. சரி சீக்கிரம் உள்ளே வருவார் வருவார் பார்த்தா வரலையா. அப்புறம் பார்த்தீங்கன்னா செல்ஃபோனை நோண்டிக்கிட்டே உள்ளே வந்திருக்காரு. வந்தவர்கிட்ட நம்ம rajinikanth அவர்கள் கேட்டிருக்காங்க, என்ன வேணும் உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படின்ட்டு. ஒரு காஃபி மட்டும் கிடைச்சா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காராம். rajinikanth அவர்கள் இந்த பதில் எதிர்பார்க்கவே இல்லையா. அதுக்கப்புறமா காஃபி வந்திருக்கு, குடிச்சிருக்காப்பியா, நல்லா இருக்கு அப்படின்னு கேட்டதும் ஆ நல்லா இருக்குன்ட்டு rajinikanth அவர்கள் பக்கத்துல இருந்த ஒருத்தர்கிட்ட அப்படி பேசிட்டு இருந்திருக்காங்களாம். அப்ப rajinikanth அவர்களே நெல்சன் அவர்கள் குரு குரு குருன்னு பார்த்துட்டு இருந்திருக்காராம். நெல்சன் அவர்கள் தன்னை பார்க்கறத rajinikanth அவர்கள் நோட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் ஸ்டேஜில் என்ன தெரியுமா சொன்னார் rajinikanth அவர்கள், என்ன இது ட்ரெஸ்ஸு? அதான் rajinikanth அவர்கள் வீட்டில் எப்படி இருப்பார் உங்களுக்கு தெரியும், நல்லா அந்த இறுக்கமில்லா ட்ரெஸ் போட்டு இருப்பார் பார்த்தீங்கன்னா வீட்டில், அது போல இருந்திருக்காருல்ல. ஸோ இதை மைண்டில் வச்சு rajinikanth அவர்கள் என்ன சொன்னார் ஸ்டேஜில், இந்த ஆள்லாம் ஹீரோவா நம்ம படத்தில், ஹீரோ மாதிரியே இல்லையே இப்படின்ற விஷயம் தான் நெல்சன் மைண்டில் ஓடிக்கிட்டு இருந்திருக்கோன்னு நான் அப்பயே புரிஞ்சுக்கிட்டேன்ட்டு rajinikanth அவர்கள் அந்த ஸ்டேஜ்லேயே சொன்னாருங்க. இதெல்லாம் தாண்டி அந்த ஒன்லைன் இருக்குல்ல, jailer பட கதையோட ஒன்லைன், இதை நெல்சன் அவர்கள் ரஜினி அவர்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. இந்த கதையோட ஒன்லைனை கேட்டதுமே rajinikanth அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட்டும் இருக்குது. இதுக்கு முன்னாடி நிறைய டிரெக்டர்ஸ் இதே போல் ஒன்லைனை சொல்லிட்டு ஃபுல்லாக கதையை மேக் பண்ணி கொண்டு வரப்ப சொதப்பிட்டு இருந்தாங்க. இதே மாதிரி இவர் பண்ணிடுவாருன்ற ஒரு தயக்கமும் அந்த மனுஷன் மனசுல கண்டிப்பாக இருந்திருக்கும். இருந்தாலும் சரி ஓகே சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி rajinikanth அவர்கள் என்ன பண்ணியிருக்காராம், சரி ஓகே டெவலப் பண்ணி கொண்டு வாங்க, நம்ம கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்டு இருக்காராம். இதுக்கப்புறமா அந்த BEAST ஷூட் இருக்குல்ல, இதெல்லாம் முடிஞ்ச பிற்பாடு மொத்த கதையவும் rajinikanth அவர்களுக்கு இவர் நரேட் பண்ணியிருக்காருங்க. யாரு? நெல்சன் அவர்கள். ஹாப்பியாங்க, கதை அவ்வளோ சூப்பராக இருந்துச்சாம். நம்ம rajinikanth அவர்கள் அவ்வளோ சீக்கிரம் பொடி வச்சு பேச மாட்டார், ஓப்பனாக போட்டு உடச்சிடுவார். ஆமாம் இதான் நடந்துச்சு, இவர் தான் பண்ணார் அதுன்னு ஓப்பனாக பேசிடுவார். அப்பேற்பட்ட நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்களே அந்த ஈவெண்ட்ல ஒரு விஷயத்தை பொடி வச்சு பேசினாருங்க. என்னால் லைட்டாக கண்டுபிடிக்க முடிஞ்சது அவர் யாரா இருக்குன்னு சொல்லிட்டு உங்களால முடிஞ்சால் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுங்க. இந்த படத்தோட வில்லன் யாரு? ஏன்னா இந்த jailer படத்துல மிக முக்கியமான ஒரு கேரக்டர் அந்த வில்லன் கேரக்டர். அப்பேற்பட்ட கேரக்டரை நம்ம யாரை போட்டால் சரியா இருக்கும் அப்படின்ட்டு இந்த படக்குழு பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. ரஜினி சார், நெல்சன் சார் இவங்களாம் பேசிட்டு இருந்திருக்காங்க.
அப்போது நம்ம நெல்சன் அவர்கள் ஒரு நடிகரோட பேரை சொல்லியிருக்காராங்க. சார் அவர் பண்ணால் செம்மையாக இருக்கும் சார், உங்களுக்கு அகேன்ஸ்டாக வில்ல சூப்பராக இருக்கும் சார் அப்படின்ட்டு அவரோட பேரை சொல்லியிருக்காராம். அதுவும் இல்லாமல் rajinikanth அவர்களோட ரியாக்ஷன் என்னன்றதையும் நெல்சன் அவர்கள் வாங்கியிருக்காப்புல. ஏன்னா இவர் என்ன நினைக்கிறாருன்னு தெரியணும்ல. அப்போ rajinikanth அவர்கள் என்ன சொல்லியிருக்காரா, ஆமாம் சரியான ஆர்டிஸ்ட் தான், செம்ம நடிகர் தான், எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் வேற, அவர் பண்ண நல்லதாக இருக்கும் அப்படின்னு ரஜினி சார் அவர்களும் சொல்லியிருக்காராம். அப்போ நெல்சன் அவர்கள் பால் அந்த பக்கமே தள்ளி விட்டுட்டு இருக்காரு. சார் நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒத்துப்பார் சார், ஒரே கால் மட்டும் பண்ணி அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. ரஜினி சார் அவர்கள் எந்த விதமான மறுப்பும் இல்லாமல் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்காராம். அவர் ஃபோன் பண்ணி கேட்குறப்போ ஒரு விஷயத்த சொல்லியிருக்காராங்க. இதை பாருங்க, நான் கேட்குறேன்றதுக்காக நீங்கள் ஒத்துக்க வேண்டாம், முடியும்னா நீங்கள் பண்ணுங்க, முடியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, அதில் எந்த விஷயமும் நான் எடுத்துக்கிற தப்பாக எடுத்துக்க எதுவும் இல்லை, விட்டுடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காராம். ஆனால் அந்த பக்கம் பேசினார் பார்த்தீங்களா ரஜினி சார் கிட்ட ஃபோனில், அவரு என்னங்க நீங்கள் சொன்னால் பண்ண போகிறேன், வேணானா வேணான்னு போகிறேன், பண்ணுறேன் அப்படின்னு ஒரு ஒரே வார்த்தை சொல்லி முடிச்சிட்டாராங்க. இதுக்கப்புறம் ஒரு சில நாட்கள் அப்படியே உருண்டு ஓடிக்கிட்டு இருக்கான். அப்போது ரஜினி சார் அவர்கள் மனசுலையும் நெல்சன் அவர்கள் மனசுலையும் ஒரு விஷயம் அப்படியே போட்டு தச்சுக்கிட்டே இருந்திருக்கு. அவர் எப்படி இந்த படத்தில் வில்லனா நடிக்க வைக்கிறது, தூக்கி போட்டு அடிக்கிற மாதிரிலாம் காட்சிகள் வருமே, சரியா இருக்காதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் ரெண்டு பேரும் எதாச்சும் பேசும்போது ரெண்டு பேரும் இந்த ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அவரை வச்சு நம்ம பண்ணால் சரியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதாங்க, அந்த முதல்ல பேசியிருந்தாங்களே அவரை இந்த படத்தில் வில்லனா நடிக்க வைக்க வேணான்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கு பிற்பாடு இந்த ப்ராஜெக்ட் உள்ள வந்தவர் தான் விநாயகம். தலைவனை பற்றி கூகுளில் நிறைய நியூஸ் இருக்கும், படித்து பாருங்க. அவ்வளோ சம்பவங்கள் பண்ணியிருக்காப்புல. படங்களில் மட்டும் சொல்லலை, நிஜ வாழ்க்கையிலேயே கருத்து தெரிவிக்கிறேன்ட்டு பல சம்பவங்களை பண்ணியிருக்காரு. அப்பேற்பட்ட விநாயகத்தை தான் இந்த ரோலில் நடிக்க வச்சிருக்காங்களாம். இதுக்கு பிறகு நெல்சன் சொன்ன விஷயம்தான் நம்மளே கொஞ்சம் ச்சே எப்படிலாம் இருக்குல்ல, இப்படி யோசிக்க வைக்காங்க. அதாவது BEAST படம் இருக்குல்ல, அது ரிலீஸ் ஆயிடுச்சு. இதுக்கு பிற்பாடு ரிவ்யூஸ் எப்படி வந்துச்சுன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணா, கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதனால என்ன ஆயிட்டு இருக்குன்னா, rajinikanth அவர்கள் நெல்சன் அவர்கள் படத்தில் நடிக்கிற விஷயம் அப்படியே கசிஞ்சிட்டு இருக்கு வெளியே. இது வெளியே கசியவும் BEAST படத்தோட ரிவ்யூ வெளியாகவும் நேரம் கரெக்டாக இருந்திருக்கு. அப்போ ரஜினி அவர்களோட இந்த இண்டஸ்ட்ரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்களே, பெரிய பெரிய ஆட்கள், அவங்களாம் ரஜினி அவர்களுக்கு டைரெக்டாக ஃபோன் பண்ணி, சார் அந்த நெல்சன் பையன் படத்தில் நீங்கள் பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்குமே, இதெல்லாம் rajinikanth சொல்கிறாருங்க ஸ்டேஜில், பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்குமே, ஏன்னா BEAST படம் ரிவ்யூலாம் பார்த்துருப்பீங்க, சரியாக வராதுன்னு நினைக்கிறேன், ஸோ அவாய்ட் பண்ணிடலாம்ன்ற மாதிரி இவர்கிட்ட சொல்லியிருக்காங்களாம். அதுவும் இல்லாமல் ஃபெயிலியர் டைரக்டர் அப்படின்ற முத்திரையை குத்தி வச்சிருக்காங்க. இந்த rajinikanth அவர்கள் எப்படி தெரியுமா ஸ்டேஜில் சொன்னார் இந்த விஷயத்த, ஒரு நான் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, அதாவது எப்பவுமே ஒரு டேரக்டர் ஃபெயிலியர் ஆகிறது கிடையாது, அந்த டேரக்டர் எடுத்துக்கிட்ட சப்ஜெக்ட் இருக்குல்ல அதுதான் ஃபெயிலியர் ஆகும். அந்த சப்ஜெக்ட்டுக்காக அவர் காஸ்டிங் பண்ணியிருப்பார் பார்த்தீங்களா, அது சரியா இல்லைன்னா ஃபெயிலியர் ஆகும் அப்படின்னு சொன்னார். இவர் காஸ்டிங்கை பற்றி பேசினதை வச்சு கூட இப்போ சில பேரும் அவர் தான் சொல்கிறாரோ அப்படின்ட்டு திரும்ப BEAST படம் சார்ந்து கனெக்ட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக அதெல்லாம் பெரிய விஷயங்க, ஆனால் உண்மையான விஷயம். டைரக்டர்ஸ் எப்போவுமே தோற்று போகிறது கிடையாது, அவங்களோட அந்த குறிப்பிட்ட சப்ஜெக்ட் இருக்கு பாருங்க, அது சரியாக பண்ணலாம் மட்டும் தான் தோற்று போகும். எந்த அளவுக்கு இந்த மனுஷனுக்கு சினிமா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றது இந்த வார்த்தைகள் மூலமா உங்களுக்கு தெல்ல தெளிவாக புரியும். இதெல்லாம் சொன்ன நம்ம rajinikanth அவர்கள் அப்புறம் தான் இந்த ப்ராஜெக்ட்ல நடிக்க முடிவு பண்ணார்ல, அதை பத்தி ரிவீல் பண்ணாப்ல. இந்த படம் சார்ந்து நாங்கள் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டோம், இது போல நானும் நெல்சனும் சேர்ந்து jailerன்ற படம் பண்ண போறோம் அப்படின்ட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டோம்.
இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணதுக்கு பிற்பாடு இது போல் இவங்கெல்லாம் சொல்கிறத நான் கேட்டு, என் நண்பர்கள் தான் நல்லதான் சொல்லுவாங்க தெரியுது, ஆனால் அதெல்லாம் கேட்டு இந்த ப்ராஜெக்ட் வேணான்னு சொல்லி நான் முடிவு எடுத்துட்டேன்னா அது நெல்சனோட ஃப்யூச்சரையே பாதிக்கும். எப்படி யோசிச்சிருக்காரு பாருங்க. அந்த ஒரு டைரக்டரோட ஃப்யூச்சரு பாழாயிடும். நெல்சனோட பீஸ்டால நல்ல லாபம் வந்துச்சு அப்படின்ட்டு தயாரிப்பாளர் என்கிட்ட சொன்னாங்க. sun பிக்சர்ஸ் தான், sun பிக்சர்ஸ் தான் இந்த படத்துக்கும் தயாரிப்பாளர், முந்தைய பீஸ்ட் படத்துக்கும் தயாரிப்பாளர். அவங்களே இந்த அளவு ஒரு கட்ஸோடு இருக்காங்க, அவங்களே கான்ஃபிடண்டாக சொல்றாங்க அப்படின்னா இல்லை என்னங்க ப்ராஜெக்ட்ல பண்றதில்ல. Because இந்த படத்தில் இவர் வேணுமா வேணாமான்றதை நான் முடிவு பண்றதை விட தயாரிப்பாளர் முடிவு பண்ணணும். அதனால தான் நான் அவங்க கிட்டேயே கேட்டது சம்மந்தமா அவங்க லாபம் வந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் எதுவுமே சொல்லலைங்க, ப்ராஜெக்ட்ல கமிட் ஆயிட்டேன் அப்படின்ற விஷயத்தை மட்டும் ரிவீல் பண்ணிட்டேன் அப்படின்னு rajinikanth அவர்கள் சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறம் என்ன சொன்னார்னா, ஷூட்டிங் முத நாள்ல நெல்சன் அவர்கள் என் கிட்ட வந்து உக்காந்தாரு. உட்கார்ந்த நெல்சன் அவர்கள் என்னோட காதல் கதையை பத்தி கேட்க ஆரம்பிச்சிட்டாருங்க. என்னோட நிஜ வாழ்க்கை காதல் கதை இருக்குல்ல, அதை பத்தி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. நான் கேட்டேன், எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்ட்டு. அப்போ நெல்சன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரா, சார் உங்ககிட்ட கதை கேட்டால் நான் கொஞ்சம் சார்ஜ் ஆகிடுவேன் சார் அப்படின்ட்டு. அப்போது இவர் நம்ம rajinikanth அவர்கள் கேட்டிருக்காராம், சரி பிக் பாஸ்ல கமல் சாருக்குள்ள சேர்ந்து ஒர்க் பண்ணீங்களே, அவர்கிட்ட அந்த காதல் கதை பற்றிலாம் கேட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு நெல்சன் அவர்களும் ஆமாம் சார் கேட்டேன். உடனே rajinikanth சொல்லியிருக்காராம், கேட்டிங்களா என்ன சொன்னார் அப்படின்ட்டு. சார் எல்லாத்தையும் சொன்னார் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் தான் rajinikanth அவர்கள் சொல்லியிருக்காராம், யோ நீ சார்ஜ் ஏற்றிக்க, நான் ஏன் காதல் கதையா சொல்லணுமான்னு சொல்லிட்டு. இப்படி ஜாலியாக பேசுகிற rajinikanth அவர்கள் கடைசியில் என்ன சொல்லி முடிச்சாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல இப்படிதாங்க நெல்சன் இருந்தார். பட் டைரக்ஷன் வந்துருச்சுன்னா கன்வின்ஸ் ஆகவே மாட்டார், அவருக்கு தேவையான அவுட்டை கிடைக்கிற வரைக்கும் விடவே மாட்டாருன்னு நம்ம நெல்சன் அவர்களை தூக்கி பேசினாரு நம்ம rajinikanth அவர்கள். இதுக்கப்புறம் யோகி பாபு சேர்த்து வச்ச ஒரு விஷயம் சொன்னார் பாருங்க, சிரிப்பால் அப்படி அள்ளிச்சு அந்த அரங்கத்தில். எந்த அளவுக்கு நம்ம நெல்சன் அவர்கள் டைரக்ஷன்ல அப்படி விடாப்படியா இருப்பார்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு இது ஒரு ஆகச்சிறந்த சான்று. யோகி பாபு அவர்களும் rajinikanth அவர்களும் சேர்ந்து நடிக்கிற காட்சி இந்த jailer படத்தில் ஷூட் பண்ணிட்டு இருக்காங்களாம். அப்போ யோகி பாபு அவர்களை நெல்சன் அவர்கள் பயங்கரமாக வேலை வாங்கியிருக்காராம். அதாவது யோகி பாபு அவர்கள் ஒரு விஷயத்தை நடிச்சு காட்டுவாராம். அப்போ நெல்சன் அவர்கள், இல்லை யோகி அதிகமாக இருக்குது குறைச்சிக்கங்க, இல்லை இது கம்மியாக இருக்குது கொஞ்சம் அதிகமாக்குங்க, இல்லை இல்லை இது ரெண்டு நடுவில் போங்க அதான் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு டேக் மேலே டேக்காக வாங்க வச்சுட்டே இருந்திருக்காரு. யாரை? யோகி பாபு அவர்களை. அப்போ அந்த ஒரு ஒரு காட்சியாக முடியும் பார்த்தீங்கன்னா ஷூட்டு முடிஞ்சதுமே யோகி பாபு பக்கத்தில் இருக்க ஒருத்தர்கிட்ட கேட்பாராம், ஏம்பா மைக் ஆஃப்ல தானே இருக்குது அப்படின்ட்டு. அவங்க ஆமாம் சார் ஆஃப்ல தான் இருக்குன்னு சொன்னதுமே யோகி பாபு அவர்கள் இவர்கிட்ட சொல்லுவாங்க rajinikanth அவர்கள்கிட்ட, சார் சாவடிக்கிறா சார் அப்படின்ட்டு. யாரு? நெல்சன் அவர்கள் இவரை சாவடிக்கிறாரா நடிக்க வச்சு. இந்த விஷயத்த rajinikanth அவர்கள்ட்ட சொல்லியிருக்காங்களாம். இந்த சொன்ன விஷயம் இருக்குல்ல, இது வெளியே கேட்கல நெல்சன் அவர்களுக்கு. ஆனால் அவரோட லீப் மூமெண்ட் இருக்குல்ல, அது மானிட்டரில் கேப்சர் ஆகிட்டே இருக்காங்க பார்க்குறவங்களுக்கு. அதை வச்சு நெல்சன் அவர்கள் கண்டுபிடிச்சிட்டு இருக்காராம். கண்டுபிடிச்சவர் அங்கேருந்தே பேசுறாரு மைக்கில், என்னது சாவடிக்கிறானா, அங்கே நீங்கள் பேசல எனக்கு லிப்பு நல்லா தெரியுது பார்த்துங்க அப்படின்னு வரான். இது மாதிரி அந்த படத்தில் யோகி பாபு அவர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு கூட டேக்கு மேலே டேக்கா நடிக்க வச்சவர் தான் நம்ம நெல்சன் அவர்கள். எந்த அளவுக்கு ஒரு டைரக்டர் தன்னோட வேலையில தீர்க்கமா இருக்கணுன்றதுக்கு அகச்சிறந்த சான்று. இதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்தையும் நம்ம rajinikanth அவர்கள் சொன்னாங்க. ரம்யா கிருஷ்ணன் அவர்களோடு நான் அந்த jailer படத்தில் நடிக்கிறேன் அந்த பர்டிகுலர் சீக்வன்ஸ் அப்போ பார்த்தீங்கன்னா என்னை எட்டு டேக்கெலாம் நடிக்க வச்சாருங்க இந்த படத்தில்.
எதிர்க்க பார்த்தீங்கன்னா நீலாம்பரியா நடித்த ரம்யா கிருஷ்ணன் அந்த படையப்பா படத்தில். அப்பேற்பட்ட நீலாம்பரி முன்னாடி இந்த படையப்பா மானமே போச்சுங்க அப்படின்னு சொன்னார். இருபது டேக் ஆனா கூட நெல்சன் விடவே மாட்டார். அவரோட அவுட்புட் வர வரைக்கும் நடிக்க சொல்லிக்கிட்டே இருப்பார். சீரியஸான சீன்ல கூட இந்த பிளாக் காமெடி பண்றாருங்க, இது எப்படின்னு எனக்கு தெரியல, புரிஞ்சிக்க முடியலன்றாருங்க rajinikanth அவர்களே. ஏன்னா இது rajinikanth அவர்களுக்கு புது ஜானர் மாதிரி பாக்குறாரு, எப்படி சீரியஸான சீன்லாம் இவங்க காமெடி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதுல ஜெகஜால ஜித்தா இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டு இருக்கவர் நெல்சன் இவரே போட ஆரம்பிச்சுட்டாரு. ஆக்சுவலா இது எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு rajinikanth அவர்கள் விஷயத்த சொல்றாப்ல. அதாவது ரிப்பீட் ஆடியன்ஸை வர வைக்கணும் அப்படின்னா ஒன்று காதல் காட்சி மூலமா வர வைக்கலாம், இல்லைன்னா காமெடி காட்சி மூலமா வர வைக்கலாம். நம்மளை வச்சு காதல் காட்சிலாம் பண்ண முடியாது, rajinikanth சொல்றாரு இதை, நம்மளை வச்சு காதல் காட்சிலாம் பண்ண முடியாது, காமெடி வேணா பண்ணலாம். ஸோ இதனால என்னவோ நெல்சன் அவர்கள் என்னை வச்சு இந்த அப்ரோச்சை முன்னெடுத்திருக்கலாம்னு சொன்னார். அடுத்து காவாலா. ஆக்சுவலாக இந்த jailer படத்தில் காவாலான்ற பாட்டு இருக்குப்பா, அதோட சிங்கிள் வெளியாக போகுது அப்படின்ற செய்தி வெளியானதும் ரஜினி ரசிகர்கள் உச்சகட்டமாக வானத்துக்கு ரொம்ப மிக குதிக்க ஆரம்பிச்சாங்க. ரைட்டுப்பா, சூப்பரான தலைவரோட ஃப்ரேம்ல எல்லாம் வரப்போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு லான்ச் ஆனதுமே அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா ஃபுல்லாக தமிழ் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. கடுப்பாயிட்டாங்க. சோஷியல் மீடியா முழுக்கவே பதிவுகளை போட்டு கொந்தளிப்பு வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பாட்டில் ரஜினி அவர்கள் கூட கடைசியாக தான் வந்து நிப்பாப்புல, கேமியோ மாதிரி பண்ணிட்டு போயிருப்பாரு. இதை பற்றி ஒரு ஓப்பனாக ஸ்டேஜில் சொன்னாருங்க rajinikanth அவர்கள். என்னென்ன சொன்னாப்புலன்னா, காவாலா பாட்டில் எனக்கு ஒரே ஒரு மூமெண்ட் மட்டும் தான் கொடுத்தாங்க ஜானி மாஸ்டர், அப்புறம் இன்னொரு மூமெண்ட்டு அதில் தமன்னா கிடையாது, இதை அவரே சொல்றாரு. சரி ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கேருந்து கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்றாருங்க யார், rajinikanth அவர்கள். ஏதோ அவர் சொல்றதுபடி பார்த்தீங்கன்னா அந்த சாங்கில் தன்னை விட எந்த அளவு தமன்னாவை எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி தான் பேசியிருந்தாரு. ஈகோ துளியோ இல்லைங்க இவ்வளோ பெரிய நட்சத்திரத்துக்கு. ரைட்டு, போற போக்கில் அவர் என்ன சொல்லிட்டாப்ல, காவியா அவர்கள் இருக்காங்களே, கலாநிதி மாறன் அவர்களோட மகள், அவங்கள பத்தி ஒரு விஷயம் சொல்லிட்டாரு. அதாவது கலாநிதி மாறன் சார், இந்த சன்ரைசர்ஸ் டீம்ல கொஞ்சம் நல்ல பிளேயர்ஸாக பார்த்து எடுங்க, ஏன்னா ஐபிஎல் மேட்ச் நடக்கிறப்பெல்லாம் காவியா அவர்களை டிவியில் பார்க்கறதுக்கே பாவமா இருக்கு அப்படின்ட்டாரு. இதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சுபுவோட கைவண்ணம் இருக்கு பார்த்தீங்களா, அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் சொன்னாருங்க. hukum சாங் தாறுமாறாக இருந்துச்சு, ஆனால் சூப்பர் ஸ்டார்னு வர்ற அந்த வார்த்தை இருக்குல்ல, அந்த ஒரு இடம், அதை மட்டும் நான் தூக்க சொன்னேன். சூப்பர் ஸ்டார் பட்டம்ன்றது என்னைக்குமே தொல்லதாங்க. ரொம்ப வருஷம் முன்னாடியே சூப்பர் ஸ்டார் பட்டத்தை ரிமூவ் பண்ணலாம் அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன். ஆனால் அந்த நேரத்தில் என்ன பல பேர் சொல்லிட்டாங்கன்னா, ரஜினிக்கு பயம் வந்துருச்சுப்பா, பயந்துட்டாருப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் பயப்படுறது ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும்தான், ஒன்று கடவுள், இன்னொன்று நல்ல மக்கள் அப்படின்னு சொன்னார். இதற்கு பிறகுதான் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காகம் கழுகு அந்த கதை குட்டி ஸ்டோரியை பற்றி சொன்னாப்புல. என்ன அந்த ஸ்டோரினா, காக்கா எல்லாரையும் தொந்தரவு செஞ்சுட்டு இருக்கும், ஆனால் கழுகு யாரையும் தொல்லை பண்ணாது, அது பாட்டுன்னு மேலே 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 பறந்துக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட கழுகை இந்த காக்கா தொந்தரவு செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் கழுகு எதையுமே கண்டுக்காது, அது பாட்டுன்னு மேலே பறந்துக்கிட்டு இருக்கும். காக்காவால் சண்டை போட முடியும், ஆனால் உயர உயர பறக்க முடியாது. இதை சொல்லிட்டு நடுவில் ஒரு இன்சர்ட் ஒன்று போட்டாருங்க. நான் இப்போ இந்த காக்கா கழுகு இது போல கதை சொல்றதை பார்த்துட்டு அவரை தான் சொல்றணும் அப்படின்ட்டு சமூக வலைதளத்துல சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. சொல்லிட்டாருங்க இதை அவருங்க, குறைக்காத நாயும் இல்லை, அண்டர்லைன் பண்ணுங்க, குறைக்காத நாயும் இல்லை, குறை சொல்லாத வாயும் இல்லை.
இந்த ரெண்டும் இல்லாத ஊரும் இல்லை, நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கணும், அர்த்தமா இந்த ராஜா அப்படின்னாரு. என் வாழ்க்கையில நான் பண்ண பெரிய தப்பே குடி தான். நான் மட்டும் குடியை தொடாமல் இருந்திருந்தா இந்த சமுதாயத்துக்கு நிறைய நல்லது செஞ்சிருப்பேன், இன்னும் நல்ல ஸ்டாராக மாறி இருப்பேன், ஒரு நல்ல மனுஷனாக இருந்திருப்பேன். தினமும் குடிக்காதீங்க, யாரும் குடிக்காதீங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டார். இது எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்க இந்த நேரம் ஒரு விஷயம் சொல்கிறேன், அதை நீங்கள் ஏற்றுக்கிறீங்க இல்லையான்னு சொல்லுங்க. எல்லா ஸ்டார்ஸுக்கும் முன்னோடி ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார், இவரை சொல்லலாமா? ஓகே, இது ஏற்கிறது ஏற்காமல் இருக்கிறதும் உங்கள் கையில் இருக்கிறது. ஆனால் ஃபேக்ட்ஃபுல்லாக யோசிங்க, நிதர்சனத்தோடு கலந்து அதை யோசிங்க, உண்மை உங்களுக்கு புரியும். இதுக்காக அந்த பட்டம் வேறு யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லலை. பட் இப்போ வரைக்கும் இந்த மனுஷன் சூப்பர் ஸ்டார் தான். எழுபத்தி ரெண்டு வயசுலையும் இந்த அளவு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கிளாப்ஸ் அல்றாருன்னா சூப்பர் ஸ்டார் தான். ரெண்டாவது டாஸ்க் ஒன்று கொடுக்குறேங்க உங்களுக்கு, முடிஞ்சா கண்டுபிடிங்க. அதாவது இந்த jailer ஷோகேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு டைலாக் ஒன்று ரஜினி அவர்கள் பேசுவாங்க, பேச்சே இல்லை வீச்சு தான்ற மாதிரி டைலாக் முடியும். இதே டைலாகை rajinikanth அவர்கள் இதுக்கு முன்னாடி அவரோட படத்திலே பேசியிருக்காரு. அது என்ன படம் உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சா கண்டுபிடிங்க, அதே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. ஏப்பா இப்படி மட்டும் சொன்ன எப்படி ஏன்னா க்ளூ கொடுன்னு கேட்டிங்கன்னா அந்த படத்தில் rajinikanth அவர்கள் கூட நடிகர் பிரபு அவர்கள் நடிச்சிருப்பாங்க. சர்ச் பண்ணி பாருங்க, முடிஞ்சா கண்டுபிடிக்க பாருங்க. நாம இது வரைக்கும் பேசினது jailer படம் சார்ந்த விஷயங்கள், சூப்பர் ஸ்டார் சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள். இந்த கான்டென்ட்டோட முடிவில் இந்த விஷயத்த சொல்லி முடிச்சா விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படும் நம்புறேன். அதனால இந்த கண்டென்ட்டை இந்த கான்டென்ட்ல ஓப்பன் பண்றேன். என்னன்னா, நம்ம ஃபகத் ஃபாசில் இருக்கார்ல, அந்த மனுஷனை கடுப்பாயிட்டு இருக்காருங்க. எதுக்காக தெரியுமா? நான் மாமன்னன் அப்படின்ற படம் ஒன்று ரிலீஸ் ஆயிடுச்சு பாருங்க. அந்த படத்துல சாதி வெறி உச்சத்துல இருக்கிற ஒரு கேரக்டரா அந்த படத்தோட ரத்னவேல் கேரக்டர் போர்ட்ரே பண்ணப்பட்டிருக்கும். அதாவது அரசியல் எதிர்காலம் ஒரு பக்கம், உங்க அப்பா சொல்லி கொடுத்த விஷயங்களை அப்படியே பிடிச்சி தொங்குறது இது ஒரு பக்கம், உனக்கு எது வேணும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்லியும் எனக்கு இந்த அரசியல் எதிர்காலத்தை காட்டிலும் எங்க அப்பா சொன்ன அந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, நான் அதை தான் அப்படியே ஃபாலோ பண்ணி போவேன்ட்டு முதலமைச்சர்கிட்டே சொல்ற ஒரு கேரக்டரா, சாதிய வன்மத்தை மனசுல அந்த அளவுக்கு வச்சிருக்க ஒரு கோழை கேரக்டரா ரத்னவேல் கேரக்டரை ப்ரொஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அப்பேற்பட்ட அந்த கேரக்டர் இருக்குல்ல, இதை நெட்டிசன் சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, சாதிய பெருமை பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மியூசிக்கை புதுசு புதுசாக எடுத்து இந்த ரத்னவேல் வர ஷார்ட்ஸ்லாம் இருக்குல்ல அந்த படத்துல நல்ல வெள்ளையும் சொல்லையுமா, அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் இன்சர்ட் பண்ணி பேக்ரவுண்ட் மியூசிக்காக ஃபுல்லாக இது போல போட்டாங்க. சாதிய பெருமை பேசுகிற மாதிரி சில பாடல்கள்லாம். இந்த படத்தோட இயக்குனர் இருக்கார்ல மாரி செல்வராஜ், அவர் சத்தியமாக எதிர்பார்த்திருக்க மாட்டாருங்க. இந்த படத்தை எதுக்காக எடுத்தாரு, எதுக்காக இப்பேற்பட்ட ஒரு ரத்னவேல் கேரக்டர் அவர் கிரியேட் பண்ணியிருந்தாரு, அது அவருக்கு மட்டும் இல்லை ஆடியன்ஸ்க்கே நல்லா தெரியும். ஆனால் எப்படி பேக் ஃபயராக இருக்கு பாருங்க. படத்துல இருந்து எதை எடுக்கணுமோ அதை விட்டுட்டு இந்த கேரக்டர் எடுத்து வச்சு நிறைய பேரும் ரீல்ஸ் அதுன்னு மேக் பண்ணி போடவே, சாதிய பெருமை சார்ந்த ரீல்ஸை மேக் பண்ணி போடவே இந்த மனுஷன் கடுப்பாயிட்டு இருக்காரு. அதை எப்படி அவர் கடுப்பான அடிச்சு சொல்றேன்னு கேக்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, நமக்கு ஒரு ஃபேஸ்புக் பேஜ் இருந்தாலே கவர் ஃபோட்டோ இல்லாமல் இருக்காது. ஓகேவா? பேசிக்காக அதை வச்சிருவோம். அதுக்கப்புறம் தான் ப்ரொஃபைல் பிக்குக்கே வருவோம். ஃபகத் அவர்களோட ஃபேஸ்புக் பேஜை போய் ஓப்பன் பண்ணி பாருங்க. மேபி இந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் வேணா ஒரு மாத்தலாம் வாய்ப்பு இருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபைல் பிக்கு மட்டும்தான் இருக்கு, கவர் இமேஜே கிடையாது. அந்த இடத்துல இதுக்கு முன்னாடி இருந்த ஃபோட்டோ என்ன தெரியுமா?
மாமன்னன் படத்தில் ஃபகத் ஃபாசில் அவர்கள் நடிச்சிருந்தார்ல அந்த ரத்னவேல் கேரக்டர், அந்த கேரக்டர் சார்ந்த மூன்று ஃபோட்டோஸ் இதில் கவர் இமேஜாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒன்றுமே இல்லை, ஃபுல்லாக பிளாங்க். இந்த சோஷியல் மீடியாவில் இந்த சாதிய விஷயம் சார்ந்து இவரோட விஷுவல்ஸை பல பேர் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களே. ஸோ இதனால கடுப்பாக தான் கண்டிப்பாக அந்த மனுஷன் இந்த வேலையை பார்த்து வச்சிருக்கணும். எதனா இருந்தால் தானே நான் இதை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும், அவனை எதுவுமே இல்லை போங்கப்பா அப்படின்ற மாதிரி இதை பண்ணியிருக்காரு. ஒஸ்ட்டு பானா சிவனேன்னு இருந்த மனுஷன் ஒரு நல்ல கேரக்டரை நல்லா நடிச்சு கொடுத்துட்டு போன ஒரு மனுஷன், அந்த மனுஷனை இப்படி செய்ய வச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒஸ்ட்டு பா. இதை செஞ்சவங்களை சொல்கிறேன், இது போல் சாதிய பெருமை சார்ந்து அந்த வீடியோ ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தவங்களை இந்த விஷயம் தான் உங்ககிட்ட சொல்ல நினச்சேன், ஷேர் பண்ண நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். இதை மக்கள் சிந்திச்சு பாருங்க. நான் சொன்னது எந்த அளவு உண்மை இருக்குது, இல்லை நான் சொன்னது சரியில்லை அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக தெரிவிக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.